சனி பெயர்ச்சி பலன்கள் மார்ச் மாதம் 2025. சனி வந்து கும்ப வீட்டிலிருந்து மீன வீட்டுக்கு போகிறாரு. அங்கே போய் 2.5 ஆண்டு வருடங்கள் இருப்பார். அதோட பலன்கள் தான் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த பலன்கள் வந்து நீங்கள் உங்கள் ராசிக்கும் பார்க்கலாம், உங்களுடைய லக்னம்க்கும் பார்க்கலாம். ஆனால் உங்களோட ராசியில் இருக்கிறப்போ தான் அதோட தாக்கத்தை வந்து உங்களால் ரொம்ப அதிகமாக வந்து உணர வந்து முடியும். இருந்தாலும் நீங்கள் ரெண்டுக்குமே வந்து பார்த்துக்கோங்க, செக் பண்ணிக்கிறது நல்லது தான். இந்த சனி பெயர்ச்சினால் உங்கள் வாழ்க்கையில் எந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத தான் நான் வந்து சொல்ல போகிறேன். அப்போது அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில் நடக்குது அப்படின்னா அதை நம்ம எப்படி வந்து ஈஸியாக வந்து கடந்து போகணும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வரும் முன் காத்தல் அந்த மாதிரி இதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ வந்து பார்க்குறோம். சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி, விருச்சிக லக்னம். உங்களுக்கு வந்து சனி 5ஆம் வீட்டுக்கு வந்து போகிறாரு. 5ஆம் வீடு வந்து எதை குறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய படிப்பு, குழந்தைகள், காதல் வாழ்க்கை, உங்களுடைய படைப்பாற்றல், உங்களுடைய அறிவு. நீங்கள் வந்து கடந்த 2.5 வருடமாக உங்களுடைய காதல் வாழ்க்கை இல்லைன்னா திருமண வாழ்க்கை, பணம் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு கம்ஃபர்ட்டான ஒரு ஜோன்லேயே இருந்திருப்பீங்க. இப்போ நீங்கள் வந்து அந்த கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியே வர மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து இப்போ மேரேஜ் ஆகி இருக்கீங்க இல்லை லவ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் பார்ட்னர் கிட்ட வந்து நீங்கள் எக்ஸ்ட்ராவாக அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருக்கணும், பொறுமையாகவும் இருக்கணும். நீங்கள் வந்து இப்போ யாரையும் லவ் பண்ணிகிட்ருக்கீங்க, அந்த லவ் லைஃப்பில் வந்து ஆல்ரெடி நிறையா பிரச்சனைகள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் இருக்குது அப்படின்னா பிரிவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. நீங்கள் யாரையும் லவ் பண்ணிகிட்ருக்கீங்க, அந்த லவ் வந்து நல்ல ஒரு சீரியஸான கமிட்மெண்ட்டாக இருக்குது, ரெண்டு பேருமே ஸ்ட்ராங்காக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் மேரேஜ் வந்து பண்ணிக்கலாம். இந்த 2.5 இயர்ஸில் அதுக்கான சான்சஸ் உங்களுக்கு வரும். நீங்கள் வந்து திருமணத்திற்காக வரன் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான மன வாழ்க்கை வந்து அமையும். உங்கள் குழந்தைகளோட படிப்பை நினச்சி நீங்கள் கவலைப்படுற மாதிரியான சூழ்நிலைகள் வந்து வரலாம். நீங்கள் வந்து ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா இது உங்களுக்கு ரொம்பவுமே நல்ல டைம். நீங்கள் எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ அதுக்கான ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து இப்போ ஹையர் ஸ்டடீஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இல்லை ஜாபில் இருக்கீங்க, எக்ஸ்ட்ராவாக ஏதாவது கோர்ஸ் பண்ணணும் இல்லை ட்ரைனிங் எதுவும் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அது எல்லாத்துக்குமே வந்து இது ஃபேவரபுளான டைம். ஃபினான்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களால் சம்பாதிக்க முடியும், லாபமெல்லாம் இருக்கும். ஆனால் உங்களுக்கு அதை வச்சு ஸ்ட்ரெஸ் அண்ட் டென்ஷன் வந்து இருக்கும். நீங்கள் வந்து உங்களோட மதிப்பை வந்து காட்டுறதுக்காகவே கஷ்டப்பட்டு உழைக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து இப்போ வேறு ஜாபெல்லாம் மாறணும் அப்படின்னு எல்லாம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கிற கான்டாக்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கான ஹெல்ப் வந்து கிடைக்கும். அதே மாதிரி ஃபினான்ஷியல் கைடன்ஸும் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா உங்கள் கான்டாக்ட்ஸில் உங்கள் வெல்விஷர்ஸ்னு நீங்கள் யாரை நினைக்கிறீங்களோ அவங்கள கான்டாக்ட் பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கைடன்ஸும் கிடைக்கும் இந்த காலகட்டத்தில். உங்கள் கூட பிறந்தவங்களுக்கு வந்து நீங்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ணுற மாதிரி இல்லைன்னா சப்போர்ட் பண்ணுற மாதிரியான சான்சஸ் வந்து வரும். உங்கள் அம்மாவோட ஹெல்த்தை வந்து நீங்கள் டேக் கேர் பண்ணி பார்த்துக்கணும். இல்லை அவங்க ரொம்ப ஏஜ் ஆனவங்களாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது அசிஸ்டன்ஸ் ஹெல்ப் எல்லாம் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் அதெல்லாம் பண்ணணும். நீங்கள் வந்து மணியை இப்போ எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு இது வந்து ஃபேவரபுளான டைம் தான். ஆனால் நீங்கள் வந்து ப்ராப்பர் கைடன்ஸ் எடுத்து யோசித்து இன்வெஸ்ட் பண்ணணும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதுலெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய family life and finances. Family லைஃப்பில் மெயினாக நீங்கள் உங்கள் பார்ட்னர் கிட்ட வந்து கவனமாக வந்து இருக்கணும். அப்போ தான் உங்கள் ரிலேஷன்ஷிப் வந்து நல்லபடியாக பீஸ்ஃபுல்லாக மெயின்டைன் ஆகும். அதே மாதிரி ஃபினான்ஸ் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எதுலேயும் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கவனமாக வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். பார்த்து செலவு வந்து பண்ணுங்கள். நீங்கள் சம்பாதிக்கிறதுக்காக கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும்.